ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள பெரிய குளிப்பட்டியில் ஒட்டன்சத்திரம் கிழக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. கூட்டத்திற்கு ஒன்றிய தலைவர் ருத்ரமூர்த்தி தலைமையேற்று பேசினார். கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட பொதுச் செயலாளர் ராமசாமி, மாநில செயற்குழு உறுப்பினர் எஸ் கே பழனிசாமி ஆகியோர் பங்கேற்று பேசினார்கள். உள்ளாட்சி தேர்தல் பணியாற்றுவது சம்பந்தமாகவும் ஊராட்சிகள் தோறும் மத்திய அரசின் சாதனைகளை விளக்கி தெருமுனை பிரச்சாரம் நடத்துவது பற்றியும் ஒட்டன்சத்திரத்தில் வருகின்ற ஆகஸ்ட் பத்தாம் தேதி நடைபெறும் பொதுக்கூட்டத்தின் ஏற்பாடுகள் பணிகள் பற்றியும் முக்கிய ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. கூட்டத்தில் சுற்றுச்சூழல் பிரிவு மாவட்ட செயலாளர் குமரேசன், கல்வியாளர் பிரிவு மாவட்ட தலைவர் பெரியசாமி, மத்திய அரசு நலத்திட்டங்கள் பிரிவு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய மற்றும் பிற அணி நிர்வாகிகள், கிளைத் தலைவர்கள் பங்கேற்றனர்.